அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் மலர் மருந்துகளில் பார்க்கவிருப்பது தங்களுக்கு தகுதி இல்லை என்று நினைப்பவர்களுக்கான மலர் மருந்து. காணொலிகள் போறதுக்கு முன்னாடி மலர் மருந்துகளை நன்கு கற்று தேர்ந்து கொண்டால் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமாக சாதனைகளை செய்ய இயலும். ஆகவே ஒவ்வொருவரும் தங்களுக்கு தாங்களே கற்றுக்கொள்வது நலம் பயக்கும். அதற்கு பூங்காவனம் ஐயா எழுதிய 3 மலர் மருத்துவ புத்தகங்கள் நம்மிடம் இருக்கின்றன. பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. WhatsApp group, Facebook, Telegram group இதெல்லாம் இருக்குது. அதிலையும் சேர்ந்துவிட்டு நீங்கள் விழிப்புணர்ச்சி அடையலாம். இதை பற்றி மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுவதன் மூலமும் விழிப்புணர்ச்சி அடையலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க. யாருக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களோட பின்னூட்டங்களை இட்டீங்கன்னா அதற்கேற்றாற்போல காணொலிகளை நாம் இடுவதற்கு வசதியாக இருக்கும். காணொலிக்குள் போகலாம். நம்ம அதாவது புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ வந்து இலக்கு அற்றவர்களுக்கான மலர் மருந்துகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருந்தோம், இதற்கு முந்தைய காணொலி. அதில் ஏன் பலதரப்பட்ட மருந்துகள் வரலை அப்படின்னு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாயிண்டை எடுத்து அதற்குரிய விளக்கங்கள் தான் கொடுக்குறோம். இப்போ நாட்டில் வந்து சைவ ஹோட்டல்கள்லாம் கணக்கெடுக்கிறோம், அசைவ ஹோட்டல்கள் எல்லாம் கணக்கெடுக்கிறோம் அப்படின்னா சைவமும் அசைவமும் உள்ள ஹோட்டல்களை ஏன் நீங்கள் கணக்கெடுக்கலை அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம சொல்ல வர்றது எல்லா மலர் மருந்துகளிலும் நீங்கள் அடிப்படையை புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதர்களும் தகுதி வாய்ந்தவர்கள். எல்லா மலர் மருந்துகளும் அந்த தகுதியை ஊக்குவிக்கும். அதாவது ஒவ்வொரு கேரக்டரும் டிப்ரெஸ் ஆயிருந்தா அவரை மேலே தூக்கி விடுறதுக்கு எல்லா மலர் மருந்தும் பயன்படும். அப்ப எல்லா மலர் மருந்தின் தன்மையாளர்களும் அந்தந்த மலர் மருந்து எடுக்கும்போது அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, செல்வம் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிரும். அதனால இந்த மருந்து இருக்கு, இந்த மருந்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் ஏற்கனவே. அப்ப இலக்கு இல்லை, இலக்கு நிச்சயம் செய்து கொள்ள முடியவில்லை, அவர்களுக்கு தகுதி இருந்தும் கூட அப்படிங்கிறவங்களை தான் நம்ம கணக்கெடுத்து சொல்றோம். சில மருந்துகள் ஏன் வரலைன்னா அவங்களுக்கு அந்த இலக்கை பற்றிய விஷயத்துக்குள்ளேயே போக மாட்டாங்க. இப்ப ஸ்வீட் செஸ்நட்ட போய் நீங்க வந்து இலக்கை பத்தி பேசுனீங்கன்னா அவரே வாழ்க்கையில துன்பப்பட்டு எப்படிடா இந்த வாழ்க்கையை முடிப்போம்னு நினைப்பாரு. அவருக்கு போய் இலக்கு இல்லையே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? தகுதி இருந்தும் இலக்கு இல்லாதவர்களை பற்றி தான் நம்ம அந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். இதே போல நீங்க வந்து கேள்வி கேட்டாதான் இப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒருத்தர் அற்புதமா கேள்வி கேட்டிருந்தாரு, அதனால நம்ம வந்து இந்த பதிலை சொல்றோம். இதை போல உங்களோட சந்தேகங்களை நீங்க கேட்கணும். வெறுமன காணொலியை கேட்டுட்டு மட்டும் போயிடக்கூடாது. உங்களோட பின்னூட்டங்களை இடணும், அட்லீஸ்ட் ஒரு லைக்காச்சும் போடணும். புரியுதுங்களா? கேட்டதுக்காக. சரி, இப்ப வந்து இந்த காணொலி வந்து தகுதியற்றவர்கள், அப்படின்னு தங்களை எண்ணுபவர்களுக்கான மருந்து. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், மலர் மருந்துகள் மனம் சம்பந்தப்பட்டவை. ஒவ்வொரு மனிதனும் திறமைசாலி தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவன் மனோரீதியா என்ன எண்ணுறானோ அதை தான் அவன் செய்கிறான். அவனுக்கு எல்லா மனிதர்களும் இப்போ ஒரு 50 கிலோ எடையை தூக்க முடியும் அப்படின்னா 50 கிலோ எடையை தூக்க முடியும். ஆனா சிலர் வந்து பார்த்ததும் நம்மளால முடியாது, இது நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒதுங்குவாங்க. சிலர் வந்து தூக்கி பார்ப்போம்னு தூக்கி முடிச்சுட்டு இது தூக்கிறதுனாலதான் நமக்கு இப்படி ஆயிடுச்சோ, இங்க பிடிச்சிருச்சோ, அங்க பிடிச்சிருச்சோ, வலிக்குதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் வந்து தூக்கிட்டு அசால்ட்டா அவங்க பாட்டுக்கு போய் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொருத்தர்களுக்கும் மனிதர்களின் நடவடிக்கையானது மாறிக்கொண்டே வரும். மிச்சபடி எல்லா மனிதர்களும் they have a potential. நம்ம அதைத்தான் சொல்ல வரோம் திரும்ப திரும்ப, பொட்டன்ஷியல் இருக்கு எல்லாருக்குமே, அதை செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் இருக்கு. ஆனா அவங்களா என்ன நினைச்சுக்கிடுவாங்களோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. இப்ப வந்து ஒரு வேலைய, ஒரே வேலை, ஒரு 10 ஸ்டெப் உள்ள ஒரு வேலைய நம்ம 10 பேர்கிட்ட கொடுத்தோம்னா அந்த 10 பேரும் அந்த வேலையை முடிப்பதற்கு ஒவ்வொரு விதமான வழியை பின்பற்றுவாங்க. ஒருத்தர் வந்து 10வது வேலையை முதல்ல செய்வாரு, 4வது வேலையை 2வது செய்வாரு, இந்த மாதிரி மாத்தி மாத்தி செய்வாங்க. அது வந்து அவங்க இத்தனை நாள் எப்படி பழகி இருந்தாங்களோ, அவங்களோட மனோபாவம் எப்படி இருந்துச்சோ அதை பொறுத்த விஷயம். அதை தான் வந்து மனிதன் எப்படி நடந்து கொள்கிறான். உளவியல் என்பதே மனிதர்களின் நடத்தையை பற்றி. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்களுக்குரிய மலர் மருந்துகளை தான் நம்ம இப்ப தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது அவங்களோட முழு உத்வேகத்தோட அவங்க வந்து அவங்களோட செயல்களை செய்வாங்க. செயல்பாடுகளை செய்யறதுனால அவங்களுக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும், சமுதாயமும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். இதுதான் விஷயம். இப்ப தங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யாருங்க அப்படின்னா இரண்டு மனிதர்கள். அதாவது எல்லா மனிதர்களும் தகுதி வாய்ந்தவர்கள், இந்த இரண்டு மனிதர்கள் குறிப்பா மிக தகுதி வாய்ந்தவர்கள். ஆனாலும் அவங்களா என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நம்மளுக்கு இந்த இது இல்லை, அதனால நம்ம இதுல கலந்துக்கிற தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அந்த வேலைக்குள்ளேயே என்டராக மாட்டாங்க. அப்படி உள்ள மலர் மருந்துகளின் தன்மையாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இரண்டு பேர் இருக்காங்க. யார் யாரு அப்படின்னா லார்ச் அப்படிங்கிறவங்களும், லார்ச் மலர் மருந்தின் தன்மையாளர்களும் எல்மு மலர் மருந்தின் தன்மையாளர்களும் தங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனா அவங்களுக்கு தகுதி இருக்கும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்ப எல்லா மலர் மருந்தும் இப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடாது. இந்த இரண்டு நபர்களும் தகுதி வாய்ந்தவர்கள். ஆனால் தங்களுக்கு தகுதி இல்லை என்று எண்ணுவதன் காரணமாக ஒரு போட்டியில கலந்துக்கிற மாட்டாங்க, ஒரு விஷயத்துக்குள்ள என்டர் ஆக மாட்டாங்க, அந்த பக்கமே போக மாட்டாங்க. இது எதுக்குடா நமக்கு வம்பு. இப்போ அலுவலகத்துல ஒரு விழா வருது, அந்த விழால வரவேற்புரை ஒருத்தர் பேசணும் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்றோம் நம்ம, நீங்க வரவேற்புரை பேசுறீங்களா அப்படிங்கிறோம். அவருக்கு தகுதி இருந்தா கூட நிறைய புத்தகம் படிச்சிருப்பாரு, அவருக்கு பேசுறதுக்கும் தெரியும், நிறைய பேச்சுக்களை கேட்டிருப்பாரு. ஆனா அவர் வந்து வேண்டாம், இது என்ன நம்மளால அடுத்தவங்க மாதிரி பேச முடியாது, எதுக்கு இப்ப எல்லாரும் முன்னாடி இருந்துச்சு பேசிக்கிட்டு வாய் திணறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்களா நினைச்சுக்கிட்டு நான் இல்லைங்க வேண்டாம் வேண்டாம் வேற யாரையாச்சும் போடுங்க சார், நமக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போயிடுவாங்க. இப்படி தகுதி இருந்தும் தங்களுக்கு தகுதி இல்லை என்று எண்ணுவதன் காரணமாக வெளியே செல்பவர்கள் இந்த இரண்டு மலர் மருந்துகள். சரி, இந்த இரண்டு மலர் மருந்துகளுக்குள்ள எப்படி நம்ம வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, லார்ஜ்ங்கிறவர் ஒரு போட்டி பந்தயங்கள் மற்றும் சிறு சிறு வேலைகள்ல கூட ஒதுங்கி போயிடுவார். ரெண்டு பேர் இருக்காங்க ஆபீஸ்ல அப்படின்னா, அவன் நம்மளோட நல்லா பண்ணுவான், இது எதுக்குடா நமக்கு வம்பு, அவனே செய்யட்டும் அப்படின்ட்டு, இல்லை சார் நீங்க அவர்கிட்ட கொடுங்க, அவார்டு கூட அவருக்கு கிடைக்கிறது தான் நியாயம், அவர் நல்லா வேலை பார்ப்பாரு அப்படின்னு இவரே சொல்லுவார். இவருக்கும் அந்த வேலை பார்க்கும் தகுதி இருக்கு, இவருக்கும் வேலை பார்க்க தெரியும், இருந்தாலும் மன ரீதியான தடையினால் இவர் வந்து அந்த போட்டி பந்தயங்கள்ல கலந்துக்கிற மாட்டாரு, அந்த வேலையை செய்ய மாட்டாரு, ஒதுங்கி போயிடுவார். ஆனா எல்மு வந்து அப்படி கிடையாது. எல்முங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருப்பார். இப்ப லார்ஜ்ங்கிறவர் சாதாரணமான மனிதரா இருப்பாரு, சாதாரணமான சுச்சுவேஷன் இருப்பார். ஆனா எல்ம் அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைப்பார், பல பேரை வந்து நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருப்பாரு. அப்ப வந்து ஒரு அவரை ஏற்கனவே சமாளிச்சு, அவர் யாருங்க பயங்கரமான ஆள், அவர் வந்தாலே வேலை அப்படி நடக்கும், அந்த மேனேஜரா அந்த ஓனரா அற்புதமானவர் அப்படின்னு பேர் வாங்கிட்டு இருக்கவர், அவருக்கே ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும்போது இந்த பிரச்சனையை நம்மளால சமாளிக்க முடியாதோ அப்படின்னு நினைப்பார். அந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்முங்கிற மருந்துங்க. தங்களை தகுதியற்றவர்கள் என்று நினைத்து கொள்ளக்கூடியவர்களுக்கு இரண்டு மலர்மருந்தின் தன்மையாளர்கள் அப்படி நினைச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்குள்ள என்ன வேறுபாடு அப்படின்னா, லார்ஜ்ங்கிறவர் சராசரி மனிதரா இருப்பாரு, அவரால் முடியல அப்படின்னு நினைச்சு ஒதுங்குவாரு. ஆனா எல்முங்கிறவர் அப்படி இல்லை, அவர் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாரு, பல பேரை ஏற்கனவே நிர்வகிச்சுக்கிட்டு இருப்பாரு, இருந்தாலும் தன்னால இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இப்படியான சூழ்நிலையில, அந்த மாதிரியான சூழ்நிலையில அவங்களுக்கு அந்த மலர் மருந்துகளை கொடுக்கும்போது இந்த பிரச்சனையை நம்ம சமாளிச்சிடலாம், இந்த போட்டியில் நம்ம கலந்துக்கலாம், இதில் நம்ம வெற்றி பெறலாம், நமக்கு திறமை இருக்கு அப்படின்னு வந்து அவங்களே உத்வேகப்படுத்தி கொண்டு அந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றியும் பெறறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப எல்முங்கிறவரை அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி, ஏற்கனவே அவரை வெற்றியாளர்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அவர் தான் வந்து தனக்கு தகுதி இல்லைன்னு நினைப்பாரு அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றதுக்கு. அப்போ ஒவ்வொன்றும் சூழ்நிலையை பொறுத்து, உயர்ந்த மனிதர்களுக்கு ஏற்படும் சூழ்நிலை அல்லது சாதாரண மனிதர்களுக்கு ஏற்படும் அந்த சூழ்நிலையை பொறுத்து, எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலை வரப்போறதுல ஒரு போட்டி பந்தயத்தில் கலந்துக்கக்கூடியது. ஆனா எப்பயுமே அவர் வந்து ஒரு லேக் ஆஃப் கான்பிடன்ஸா இருப்பாரு. அவருக்கு வந்து இந்த மலர் மருந்துகளை வழங்கும் போது அவங்க வந்து தங்களுக்கு தகுதி இருக்கிறது என்று உணர்ந்து அந்த பந்தயங்களில் அந்த பிரச்சனைகளை அற்புதமான முறையில் தீர்த்து வைத்து அவர்களும் வெற்றியாளர்களாக உலா வருவார்கள். சமுதாயத்தின் கண்களுக்கு நல்ல விதமாக தெரிவார்கள். அவர்கள் அந்த பிரச்சனையை அல்லது அந்த பிரச்சனைக்குரிய சால்வேஷனை செய்யும்போது சமுதாயமும் அவர்களால் மேம்படும். இதை போன்ற விஷயங்களால் நமது குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் சமுதாய மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பதனால் தான் நாம் 10 லட்சம் குடும்பங்கள் 2030க்குள் என்ற டார்கெட்டை வச்சு அதை நோக்கி, இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு உங்களால் முடிந்த உடற்பயிற்சியை ஏற்படுத்துங்கள். அதற்குரிய கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு நினைக்காம பிறருக்கு நீங்கள் இதை பற்றி சொல்லும்போது அதற்கான பலன், புண்ணியம்னு கூட எடுத்துக்கிடலாம், அதற்கான பலன் உங்களை வந்து கண்டிப்பான முறையில் சேரும். சமுதாயமும் மகிழ்ச்சியாக இருக்கும், தனி மனிதனும் மகிழ்ச்சியாக இருப்பான். வாழ்க மகிழ்வுடன்.